ஓம் சாய்ராம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது சாய்ராம். ஏன்னா நம்மளுடைய துவாரகமாயில் நம்ம அன்னதான கூடத்தில் இந்த வியாழக்கிழமை சமையல் செஞ்சோம். வெஜிடபிள் பிரிஞ்சி, கேசரி, சுண்டல், கொழுக்கட்டை இது எல்லாமே செஞ்சு நம்ம அன்னதானமாக போட்டது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நிறைய பேர் கேட்டாங்க, நான் சாயந்தரம் அன்னதான கூடத்தில் சமைக்க ஆரம்பிச்சிட்டிங்களான்னு. இந்த வாரம் தான் சார் இதுக்கான ஏற்பாடுகள் பண்ணோம். அப்பாவுக்கு மிக பெரிய நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம அன்னதான கூடத்தில் நாம் சாப்பாடு ரெடி பண்ணி இங்கே துவாரகமாயில் அனைவருக்கும் வழங்கியதற்கு அப்பா நமக்கு அருள் செஞ்சுருக்கிறாரு. அப்பாவுக்கு மிகப்பெரிய நன்றி. இப்போ நாம் எல்லாருமே அந்த வெஜிடபிள் பிரிஞ்சி எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம் சாய்ராம். நாம் அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி அப்பா கிட்ட நாம் வேண்டிட்டு, சாயப்பா இங்கே அன்னதானத்தை சிறப்பாக செஞ்சு எல்லாருக்கும் வழங்குறதுக்கு எங்களுக்கு அருள் புரியணும்னு சொல்லி நம்ம பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் சாய் நாம் அடுப்பை பற்ற வச்சோம். அதே போல் சாய் சகோதர சகோதரிகள் வந்து நமக்கு காய்கறிலாம் கட் பண்ண உதவி செஞ்சாங்க. காய்கறி கட் பண்ணுறது தான் பார்க்குறீங்க. அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சாச்சு சார். உண்மையிலே பெரிய சந்தோஷம். அடுப்பை பற்ற வச்சு நம்மளுடைய அப்பாவோட அண்டி பாத்திரத்தை எடுத்து வச்சு முதல்ல நெய் ஊற்றிட்டோம். நெய் ஊற்றிட்டு வெஜிடபிள் பிரிஞ்சுன்றதுனால நம்ம நிறைய எண்ணெய் செய்ய போகிறோம். நிறைய எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய், பட்டை, லவங்கம், சோப்பு, கடல் பாசி, இலை, பிரிஞ்சி இலை இது எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை எடுத்து அதை நல்லா வதக்கணும். வெங்காயத்தை எடுத்து வதக்கணும் சார். அடுத்தது வெங்காயம் கட் பண்ணி வச்சிட்டாங்க சகோதரிங்க. அவங்க அதுக்கப்புறமா எடுத்து அதில் கொட்டிட்டு நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கணும். ஏற்கனவே நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், வெங்காயம் எவ்வளோ வதங்குதோ அவ்வளோ நமக்கு வெஜிடபிள் பிரிஞ்சி ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் வத வதக்கணும் நல்லா, அதை பொன்னிறமாக வதங்கணும் சார். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பச்சை மிளகா அதில் போட்டுடலாம். அதுக்கப்புறமா கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இதுவும் இதில் போட்டுடணும். கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா அதுவும் எண்ணெயில் நல்லா வதங்கணும். எவ்வளோ வதங்குதோ அவ்வளோ நல்லது. இது எல்லாமே வதக்கிட்டு அதுக்கப்புறமா பொன்னிறமாக வதங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக வச்சுருக்கிறோம். அதுவும் நம்ம இப்போ போட்டுட்டு நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். அதையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வதக்கும் போது அடி பிடிச்சிடும் சாரம். அதனால் நீங்கள் அதை கலரிக்கினே இருந்தால் தான், இல்லைன்னா அடியில் தீஞ்ச வாசனை வந்துடும். அது எவ்வளோ கலரிக்கினே இருக்கிறீங்களோ அவ்வளோ நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலரிட்டு நாம் இப்போ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறோம். தக்காளி கொஞ்சம் கம்மியாக போடுங்க. வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகும், தக்காளி கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். தக்காளி போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே கொஞ்சம் கல் உப்பு இப்போயே போட்டு அதையும் நல்லா வதக்கிடுங்க.
தக்காளியும் நல்லா வதங்கணும் சாய்ராம். தக்காளி நல்லா வதங்கணும். நல்லா வ வதங்கிடுச்சு. இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறியை போட போகிறோம். அதுக்கு முன்னாடி தனி மிளகாத்தூளை அதில் போட்டுடணும் சாய்ராம். நம்ம வெஜிடபிள் பிரிஞ்சிக்கு காய்கறி உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ் இதுதான் போடணும். உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ் போட்டுட்டு அப்போதுக்கப்புறமா நாம் அதை நல்லா கிளறி விட்டுட்டு பிரிஞ்சி மசாலா அதை நாம் எடுத்து வச்சுருக்கிறோம். அதை இதில் போட்டுட்டு மில் மேக்கர் மில் மேக்கரும் அந்த காய்கறியோடு போட்டுருங்க. மில் மேக்கரும் போட்டுட்டு நல்லா கிளறிட்டு இப்போ நம்ம பிரிஞ்சி மசாலா வச்சுருக்கிறோம், அதை போட்டுட்டு நல்லா கிளறணும். இந்த பிரிஞ்சி மசாலா காய்கறியில் எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நல்லா கிளறி விடணும். நல்லா கிளறிட்டு அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டுடுங்க. மஞ்சள் தூள் போட்டுட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி, நான் கண்டிப்பாக கரெக்டாக தண்ணி வைக்கணும், அதிகமாக வைக்காதீங்க, கம்மியாக வைக்கக்கூடாது, தீஞ்சிரும். அதனால் தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. அதுக்கு நடுப்புற பார்த்திங்கன்னா நம்ம சுண்டல் இன்றைக்கி கொடுக்க போகிறோம் குழந்தைங்களுக்கு. சுண்டல் ரொம்ப சத்தானது, அதனால் சுண்டல் தனியாக நம்ம பாத்திரத்தில் வேக வச்சுருக்கிறோம். அதுதான் இப்போ பார்க்குறீங்க. இந்த ஒரு பக்கம் வெஜிடபிள் பிரியாணி நடக்குது, ஒரு பக்கம் சுண்டல் செஞ்சுக்கின்னு இருக்கிறாங்க, சுண்டல் நடந்துக்கின்னு இருக்குது. இது முடிஞ்ச உடனே நம்ம அடுத்தது கேசரி செய்ய போகிறோம். பார்த்திங்கன்னா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு ஊற்றிட்டு இப்போ நாம் என்ன பண்ணணும், அரிசியை எடுத்து போட போகிறோம். அரிசியை போட போகிறோம் சாய்ராம். பார்த்திங்கன்னா தெரியும், அரிசி எடுத்து போட்டுறோம். அரிசியை போட்டுட்டு நீங்கள் ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் மூடி வச்சா போதும், நல்லா கொதி வரும். அரிசியை போட்டுட்டு மூடிட்டு மூணு நிமிஷம் இல்லை நாலு நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா கொதி வரும். அப்போ நல்லா கிளறி விடணும். பாருங்கள், கிளறி விடுறது தான் முக்கியமாக. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கிளறி விட்டுட்டு அதை மூடிட்டிங்கன்னா சுவையான வெஜிடபிள் பிரிஞ்சி நமக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள், கிளறி விட்டுட்டாங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்படியே மேலே மூடி வச்சா சுவையான வெஜிடபிள் பிரிஞ்சி நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இப்போ அதுக்கப்புறமா அதை பாபாவுக்கு படைச்சிட்டு நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. மேலே புதினா போட்டுட்டு மூடி வச்சுட்டு பரிமாறும் போது போட்டிங்கன்னா சுவையான வெஜிடபிள் பிரிஞ்சி அப்பாவுக்கு படைச்ச பிரியாணி வந்துச்சு சாய்ராம். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி சாய்ராம்.